அஸ்ஸலாமு அலைக்கும். ஜன்னா நமக்கு எப்படி இருக்கும்? ஜன்னா ஒரு தோட்டம். ஆறுகள் உள்ளன. தேன், பால் மற்றும் ஒயின் நிறைந்து இருக்கும். நீங்கள் ஒருபோதும் சோகமாகவோ அல்லது மனச்சோர்வாகவோ ஆக முடியாது. நீங்கள் அனைத்து நபிமார்களையும் சந்திப்பீர்கள். எல்லோரும் 30 33 வயதில் அழகாக இருப்பார்கள் மற்றும் அழகான சரியான தோற்றமுடையவர்களாக இருப்பார்கள். தங்கம் மற்றும் வெள்ளியால் செய்யப்பட்ட மாளிகைகள் உள்ளே இருக்கும். ஜன்னா என்பது வானத்தையும் பூமியையும் போல அகலமானது. நீங்கள் ஒவ்வொரு முறையும் ஒரு பழத்தை சாப்பிடும்போது அது வித்தியாசமாகவும் சிறப்பாகவும் இருக்கும். ஜன்னாவில் முதல் முறையாக உங்கள் மனைவியை பார்க்கும்போது அவரது அழகைக் கண்டு 40 வருடங்கள் பிரமிப்புடன் இருப்பீர்கள். இது ஒரு நித்திய இல்லம். ஜன்னாவுக்கான துவா.